ஒரு போலீஸ் வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்கிறாங்க. தர்மஸ்தலால 400க்கும் மேற்பட்ட உடல்களை நான் புதைத்திருக்கிறேன் சொல்கிறது யார்? ஒரு ஐ விட்னஸ், நானே செய்கிறேன்னு அவர் என்ன செய்கிறாரு? கன்விக்ட் ஆகி சொல்கிறார், கமிட் ஆகிறார் அந்த கிரைமுக்கு. 1995லேருந்து 2014 வரைக்கும் நான் பண்ணேங்கிறார். அரௌண்ட் 16 இயர்ஸாக நான் தான் அதில் வந்து சானிட்டரி ஒர்க் பண்ணேன்னு சொல்லி ஒரு ஆள் சொல்கிறார். அப்போ ஏன்ப்பா நீ இத்தனை வருஷம் சொல்லலை? நான் சொன்னால் என்னை துண்டு துண்டாக வெட்டி போடுவாங்க. யார் வெட்டி பண்ணுவா? தர்மஸ்தல நிர்வாகமாக இருக்கக்கூடிய ஹெக்டே என்று சொன்னோம். அது மட்டும் இல்லை, இந்த ஆள் சொன்னதை பற்றி சொல்லலை.
ம்.
12 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அந்த பட்டு ஆள், நிறைய குழந்தைகள், அந்த 18 வயசு அந்த கல்லூரி மாணவி, அப்புறம் டாக்டர் படிக்க போன MBBS உடைய செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்டு, இவங்கெல்லாம் மிஸ்ஸிங் ஆகிட்டு தர்மஸ்தலம் கொல்லப்பட்டார்கள்னு வழக்கு போச்சு பாருங்க. அந்த வழக்கெல்லாம் தூசி தட்டி எடுங்க என்று சொல்கிறோம். திடீர்னு கிணறு விட்ட வந்த பூதங்க வந்த மாதிரி எலும்பு கூடு வந்துச்சு. இப்போ சொல்ற வந்த எலும்பு கூடு பெண் எலும்பு கூடு இல்லைங்கிறாங்க. இப்போ ஆனா பெண்ணாங்கிறத மேட்ருது. அங்கே கொன்று புதைத்திருக்கிறார்கள். ஆண் எலும்பு கூடா பெண் எலும்பு கூடாங்கிறத வந்து ஃபொரன்சிக் ரிப்போர்ட் சொல்லட்டும். எலும்பு கூடா இல்லையா? என்னுடைய மகள் வந்து தர்மஸ்தலால வந்து காணாமல் போய்விட்டார். அவருடைய மரணத்தில் அவருடைய காணாமல் போனதில் நான் சந்தேகப்பட்டு தான் நான் பெட்டிஷன் கொடுத்துருக்கேன், ஏன் விசாரிக்கலாம் கேட்குறாங்கல்ல. அப்போ அவங்களும் அவன் சுஜாதா பட்டும் வந்து மெண்டலா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா சின்னையாவுடைய எக்ஸ் ஒய்ஃப் வந்து என்ன செய்கிறாங்க, ஹேபிச்சுவல் லயன்னு சொல்கிறாங்கல்ல, வளமையாக பொய் சொல்லக்கூடியன்னு சொல்கிறாங்கல்ல. எத்தனை வருஷமாக பொய் சொல்லக்கூடியவர்?
ம். ம்.
16 வருஷமாக பொய் சொல்லக்கூடியவரா? அல்ல இப்போ பொய் சொல்லக்கூடியவரா? 16 வருஷம் பொய் சொல்லக்கூடியவராக இருந்தான்னா நீ எப்படி வாழ்ந்த அவரோட?
ம். ம்.
தர்மஸ்தலம் வைத்து பிஜேபி வந்து அங்கே பொலிட்டிக்கலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
அதே மாதிரி காங்கிரஸும் பண்ணும்ல. இப்போ பாலிடிக்ஸ் கையில் போய்விட்டது. இப்படி ஒரு ஆள் பொய் சொல்லுவானா? 400க்கு மேற்பட்ட இதில் வந்து இந்த வயசு புள்ளிலாம் வரும், வெறும் ஒட்டு துணி இல்லாமல் இருக்கும், என்னன்னு நான் கேட்பேன்.
ம். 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 ம்.
இப்படி கற்பனை வந்து பேச முடியுமா? நான் எதுக்குன்னு கேட்பேன். அவங்களே நாங்கள் சாந்திக்காக நம்ம என்ன செய்வோம், அனுப்பி வைக்கிறோம் பரலோகத்துக்கு.
ம். ம். ம்.
சின்னையா வந்து யார், கிறிஸ்தவரா இஸ்லாமியரா? இந்த ஆலியா வந்து பட்டுன்னு வந்து ஒரு பொம்பளை வந்தாங்களா, 7 பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா, அவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் இஸ்லாமியரா அவர் கிறிஸ்தவரா?
ம்.
இதை இந்த சாயம் பூசாங்கி நம்ம சொல்கிறோம்.
ம்.
சரி, ஆன்டி ஹிந்துன்னு எடுத்துக்கிறோமா இதை? ஒரு இந்து மதத்தில் இல்லாதவர் ஒரு ஆள் சொல்றாரு தர்மஸ்தலால வந்து பிரச்சனை நடக்குது. நம்ம அப்படி இந்துவா முஸ்லீமா கிறிஸ்தவா பார்க்கறது இல்லை.
ம்.
சொல்ற ஆள் யாருன்னு பார்க்கக்கூடாது. சொல்ற விஷயம் என்ன, உண்மையா பொய்யா தானே பார்க்கணும்.
ம். ம்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த வழக்கறிஞர் திரு காயல் ahmed sahib அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த தர்மஸ்தலாவினுடைய வழக்கு நம்ம கிட்டத்தட்ட இந்த 2 மாதங்களாக வந்து அது சம்பந்தமான டே டு டே அப்டேட்ஸ் நீங்களும் பல ஊடகங்களில் கொடுத்தீங்க. நாட்டையே உலுக்கிய சம்பவம், ஒரு கோவில் வளாகத்திற்குள்ளே 1998 முதல் 2014ஆம் ஆண்டு வரை அந்த பணிபுரிந்த அந்த ஊழியர், நான் வந்து பல நூற்றுக்கணக்கான பெண்களை வந்து பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்ட மரணித்த பெண்களை வந்து நான் அடக்கியிருக்கிறேன், சட்ட எதிரான ஒரு நடவடிக்கையில் நான் ஈடுபட்டேன் என்ற ஒரு புகாரை கொடுத்திருந்தார். தற்போது புகார்தாரரே அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமால் கைது செய்யப்பட்டு அவர் பிறல் சாட்சியாக மாறியிருக்கிறார். வழக்கின் திசை தலைகீழ் திருப்பமாக ஆயிருக்கிறது. என்ன நடந்திருக்கு இந்த வழக்கில்?
ஆக்சுவலாக ஆரம்பத்தில் நாம் சொல்லும்போதும் தர்மஸ்தலா அப்படிங்கிற அந்த கோயிலுக்கு எதிராகவோ அந்த கோயிலுடைய நிர்வாகத்துக்கு எதிரான ஆட்கள் நம்ம கிடையாது. இருக்கக்கூடிய நியூஸை என்ன அந்த வழக்கின் திசை, அது சம்பந்தமாக குறிக்கப்பட்ட எஃப்ஐஆர், அதை தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு போலீஸ் வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்கிறாங்க. தர்மஸ்தலாவில் 400க்கும் மேற்பட்ட உடல்களை நான் புதைத்திருக்கிறேன் சொல்கிறது யார்? ஒரு ஐ விட்னஸ், நானே செய்கிறேன்னு அவர் என்ன செய்கிறாரு? கன்விக்ட் ஆகி சொல்கிறார், கமிட் ஆகிறார் அந்த கிரைமுக்கு. 1995லேருந்து 2014 வரைக்கும் நான் பண்ணேங்கிறார். அரௌண்ட் 16 இயர்ஸாக நான் தான் அதில் வந்து சானிட்டரி ஒர்க் பண்ணேன்னு சொல்லி ஒரு ஆள் சொல்கிறார். இது அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி, மாவட்ட எஸ்பியால் காவல்துறை கண்காணிப்பாளராக நேரடியாக சாட்சியம் விசாரிக்கப்பட்டு எஃப்ஐஆரை பதிவு பண்ணுறாங்க மேலே. அப்போ ஏன்ப்பா நீ இத்தனை மாதம் சொல்லலை? நான் சொன்னால் என்னை துண்டு துண்டாக வெட்டி போடுவாங்க. யார் வெட்டி பண்ணுவா? தர்மஸ்தல நிர்வாகமாக இருக்கக்கூடிய ஹெக்டே, அவர் தான் பெரிய ஆள். எப்படி நீ புதைச்ச? நிர்வாணமாக வரும், எல்லாம் சின்ன சின்ன சிறுமிகள் வருவாங்க அப்படின்னு இவர் சொல்லிட்டு போட்ட பொத்தாம் சொல்லிட்டு போகலை. நான் புதைத்த இடங்கள்லாம் இருக்கு, நான் காட்டுறேங்கிறார். இவ்வளோ தெளிவாக சொல்லி நாடே பரபரப்பு உள்ளாகிறது. அந்த அடிப்படையில் எஃப்ஐஆரில் என்ன இருந்ததோ, காவல்துறையுடைய புலனாய்வு விசாரணைக்கு முன்னால் இருக்கக்கூடிய எஃப்ஐஆர் ரிப்போர்ட்டை நம்ம சொன்னோம். இது அப்படி இல்லை, இது பொய்யான தகவல் அப்படின்னு நீ வந்து தர்மஸ்தலாக்கு சப்போர்ட்டாக சொல்வதாகலேயானால் என் அப்பன் குதிருக்குள் இல்லை என்பது போல என்ன செய்கிறாங்க, அந்த நிர்வாகம் போய் கர்நாடகா ஹைகோர்ட்டில் ஒரு ப்ளீ, ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. அவர் சொன்னதெல்லாம் இருக்கட்டும், தோண்டி பார்க்கும்போது பத்திரிக்கையாளர்கள் வரக்கூடாது. இப்போ நமக்கு சந்தேகம் வருது. சக பத்திரிக்கையாளர் என்ற அடிப்படையிலும் அரசியலை வந்து நம்ம பகுப்பாய்வு செய்யக்கூடிய அரசியல்வாதிங்கிற அடிப்படையில் நமக்கு சந்தேகம் வந்தது. ஏன் வந்து பத்திரிக்கை வரக்கூடாது? Fourth pillar of democracy. ஒரு பத்திரிகையாளர் என்பவர் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டரியை கேள்வி கேட்க முடியும், ஜனாதிபதியை கேள்வி கேட்க முடியும், உச்ச நீதிபதியை நம்ம கேள்வி கேட்க முடியும். அவ்வளோ பத்திரிகை சுதந்திரம் என்பது நாட்டில் ஒன்று.
முதல் 3 இடத்துல அந்த ஆள் சொன்னதை தோண்டி பார்க்கும்போது பத்திரிகை நிறுத்துறாங்க. 4வது இடத்துக்கு பத்திரிக்கையாளர் சங்கம் போய் தர்மஸ்தலா கேஸில் நாங்கள் இம்ப்ளீட் ஆகிறோம், இந்த சம்பந்தப்பட்ட சின்னையாவா அவர் சென்னாவா அவர் வந்து இந்த மாதிரி சொல்லும்போது நீங்கள் எப்படி எங்களை ஃபிலிம் பண்ண விட மாட்டீங்கன்னு சொல்ல போகிற கர்நாடகாவுடைய உயர் நீதிமன்றம் இல்லை பத்திரிக்கை தடுக்க முடியாது, அவங்க லைவ் கொடுப்பாங்க, யூடியூப்பில் நீங்கள் பேசுறதை தடுக்க முடியாது, கேஸ் சம்மந்தமாக ட்ரையல் தான் நடத்தக்கூடாதே தவிர கேஸ் இந்த மாதிரி நடக்குது என்பதை தகவலை நாட்டு மக்களுக்கு சொல்லக்கூடாது என்று தடை செய்ய முடியாது என்ற சொன்ன பிறகுதான் 4வது இடத்தில் தோண்டும் போது தான் பத்திரிக்கை உள்ளே போகிறாங்க.
ம்.
நான் என்ன கேட்குறேன், உங்கள் மடியில் கனம் இல்லைல்ல, தர்மஸ்தல புனிதமான கோயிலில் 850 ஆண்டு ஆழம் வந்து நீங்கள் வந்து என்ன செய்றீங்க, சிறப்பான முறையில் நீங்கள் பண்ணுறாக இருந்தால் இப்படி ஒரு அலிகேஷன் வரும்போது நீங்கள் பத்திரிக்கையாளர் கூப்பிட்டுருக்கணும். எங்களுடைய கோயில் நிர்வாகத்தின் மீது அவதூறு சுமத்தப்படுகிறது, நாங்கள் நல்ல முறையில் வந்து மத வழிபாட்டு பண்ணிட்டு இருக்கிறோம், 800 ஆண்டு கால பழமை வந்த எங்கள் கோயில், எங்களுடைய அந்த கண்ணியத்தை சிதைக்கும் முகமாக இந்த மாதிரியான பொய் பொய்யா சொல்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க, இந்த கேஸ் முடியும் வரை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் நீங்கள் 24/7 லைவ் பண்ணுங்க தர்மஸ்தலாவை. அப்படி சொல்லியிருந்தால் நாங்கள் எல்லாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணியிருப்போம்.
ம். ம்.
என்னென்ன நடக்குதோ, யார் யார் உள்ளே வர்றா, வெளியே போகிறா, தோன்ற எங்கே தோன்றாங்க, எலும்பு கூடு எடுக்கப்படுதா இல்லையா, எல்லாமே நீங்கள் லைவ் பண்ணுங்க. தர்மஸ்தலாவில் இத்தனாயிரம் பேர் தங்கியிருக்காங்க, வாங்க பேட்டி எடுக்க வாங்க. தர்மஸ்தலாவில் வந்து தங்கி படித்து விட்டுலாம் சென்றிருக்காங்க, அவங்கள போய் பேட்டி எடுங்க, இந்த கிராமத்து மக்கள்கிட்ட கேளுங்க நீங்கள் என்று அப்படி போல்டாக சொல்லியிருந்தா தர்மஸ்தலா ஜிந்தாபாத்னு எல்லாம் சேர்ந்து சொல்லியிருப்போம். ஆனால் அவங்க எப்படிப்பட்ட பெட்டிஷனை கொடுக்குறாங்க, வரக்கூடாது, விசாரிக்கக்கூடாது, பத்திரிக்கை வரக்கூடாது, தடை செய்யணும்னா
8000 யூடியூப் லிங்க்ஸ வந்து தடை செய்யணும். 800 சேனல்ஸ் மேல வந்து முடக்கணும் அப்படின்ட்டு.
அப்படி பண்ணும்போது சந்தேகம் வருதா இல்லையா?
ம்.
அந்த அடிப்படையில் தான் நம்ம தர்மஸ்தலை நடந்தது என்ன, 400க்கு மேற்பட்ட அந்த பிணங்கள் வந்து புதைக்கப்பட்டதா என்று சொன்னோம். அது மட்டும் இல்லை, இந்த ஆள் சொன்னதை பற்றி சொல்லலை, 12 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அந்த பட்டு ஆள், நிறைய குழந்தைகள், அந்த 18 வயசு அந்த கல்லூரி மாணவி, அப்புறம் டாக்டர் படிக்க போன MBBS உடைய செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்டு, இவங்கெல்லாம் மிஸ்ஸிங் ஆகிட்டு தர்மஸ்தலம் கொல்லப்பட்டார்கள்னா வழக்கு போச்சு பாருங்க.
ம்.
அந்த வழக்கெல்லாம் தூசி தட்டி எடுங்க என்று சொல்கிறோம். யாருக்கு கோரிக்கை வைக்கிறோம்? போகிற போக்கில் தர்மஸ்தலா பண்ணோமா? இல்லை அந்த அரசுக்கு கோரிக்கை வச்சோம், அந்த நீதிமன்றத்துக்கு கோரிக்கை வைத்தோம். உச்ச நீதிமன்றமே இதுக்கு தலையிட்டு விசாரி, கர்நாடகா கவர்மெண்ட்டை சித்தராமையா அவர்களே நீங்கள் வந்து SIT, அப்போ அவர் மறுத்தார், என்னங்க நீங்கள் ஒரு ஆள் வந்து சொல்கிறான் 16 வருஷம் பண்ணாங்கன்னு நான் உடனே போலீஸ் ரிப்போர்ட்லாம் பண்ண முடியுமா, அது லோக்கல் போலீஸ் பார்த்துக்குவாங்க அப்படின்ட்டு போகிற பக்கத்தில் சொன்னார் சித்தாராமையா. அதன் பிறகு வந்த யூடியூப்கள் இது போன்ற தொலைக்காட்சி ஊடகங்கள்லாம் இது வேற லெவலில் இருக்குன்னு சொன்ன பிறகுதான் சித்தாராமையா அவர்களே ஆஹா நான் ஒரு நிலையை மாற்றிக்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய டிஜிபி தலைமையில் என்ன செய்கிறாரு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடுறாரு, SIT பண்ணி அவரை விசாரிங்க, அவரை கூட்டு போங்க, என்ன மேட்ருங்கிறத சொல்லுங்க என்று சொல்கிறார். இப்போ தான் என்ன ஆகுது, திடீர்னு கிணறு விட்ட வந்த பூதங்க வந்த மாதிரி எலும்பு கூடு வந்துச்சு. இப்போ சொல்ற வந்த எலும்பு கூடு பெண் எலும்பு கூடு இல்லைங்கிறாங்க. இப்போ ஆனா பெண்ணாங்கிறத மேட்ருது. அங்கே கொன்று புதைத்திருக்கிறார்கள். ஆண் எலும்பு கூடா பெண் எலும்பு கூடாங்கிறத வந்து ஃபொரன்சிக் ரிப்போர்ட் சொல்லட்டும். எலும்பு கூடா இல்லையா? அது யாருடைய எலும்பு கூடு? ஆனால் தர்மஸ்தலாவில் வந்து அது என்ன, அது கபர்ஸ்தானா? அது தர்மஸ்தலா வந்து அடக்கஸ்தலமான்னு கேட்டாங்க.
ம், ம்,
எலும்பு கூடு வந்திருக்குல்ல, ரெண்டு தான் வந்திருக்குங்கிறாங்க. ரெண்டா வந்துச்சுல்ல, அப்போ என்ன மேட்ரு அது? இதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்குது. இப்படி கேட்ட உடனே தர்மஸ்தலாவுக்கு எதிரான ஆட்கள் நாங்கள்லாம் தர்மஸ்தலாவில் எந்த எலும்பு கூடும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். தர்மஸ்தலா கோயிலெல்லாம் இருக்கட்டும், சர்ச்சுகளாக இருக்கட்டும், மசூதிகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து மத வழிபாட்டு தலங்கள். அதுக்கான சில கண்ணியங்கள் இருக்குது.
ம், ம்.
அதில் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தப்படும் போது நம்ம கேள்வி கேட்க தான் செய்வோம். சம்மந்தம் இல்லாமல் ஒரு சர்ச்சை போய் உடைக்கிறாங்க, சம்மந்தம் இல்லாமல் ஒரு மசூதி போய் உடைக்கிறாங்க, நம்ம கொந்தளிக்க தானே செய்கிறோம். அது போல் சம்மந்தம் இல்லாமல் தர்மஸ்தலாவில் வந்து இப்படி கொலை செய்கிறாங்கன்னா தர்மஸ்தலாவுடைய கண்ணியத்துக்கு பாலம் இல்லை. அது தர்மஸ்தலாமே கோவில் இல்லை, தர்மஸ்தலாவுடைய கோயில் இருக்கும், அந்த நிர்வாகத்துக்குமே வந்து இழுக்கா இல்லையா அது?
இப்போ அந்த புகார்தாரர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரா? அவர் மீது இப்ப என்னென்னலாம் இப்போ வந்து நடவடிக்கைகள் இப்ப அடுத்த கட்டமா எப்படி போய்கிட்டு இருக்கு?
இது வந்து அரசியல்மாக்கப்பட்டுட்டு கைது செய்ய முடியாது. நேற்று வரை முந்தா நேற்று வரைக்கும் என்ன பிரச்சனை? பிஜேபி என்ன சொல்கிறாங்க? Accuses Congress government of covering up demanding NIA. Congress வந்து எல்லாத்தையும் மறைக்குது, வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்.
வெளியே சொன்னால் ஏன் வெளியே சொன்னேன்னு கேட்குறது, வெளியே சொன்னோன்னா காங்கிரஸ் மறைக்குது. அதாவது ஒரு இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கும்போது எப்படி வந்து கமெண்ட் பண்ணுவார் ஒரு சீஃப் மினிஸ்டர்? ஒரு எஸ்ஐடி பண்ணிட்டார், அவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும். ரிப்போர்ட் சப்மிட் பண்ணி இந்த வழக்கு உண்மையான வழக்கா பொய்யான வழக்கா, அங்கே கொலை நடந்ததா இல்லையா, தர்மஸ்தலா நிர்வாகம் நிரபராதியா குற்றவாளியா என்பது யார் சொல்லணும்? முதலமைச்சர் சொல்வார், கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் சொல்லணும். கேஸ் அங்கே போய்விட்டது. அப்போ திரும்ப இதை பிஜேபி இதில் கையில் எடுத்து காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணுது, வந்து என்ன செய்யுது, டிரான்ஸ்பரண்ட் இல்லை, இப்படி அட்டாக் பண்ணிகிட்டே இருக்காங்க. உதாரணமாக வந்து ஸ்ரீராம் சேனா அது என்ன சொல்கிறாங்கன்னா, அட்டாக்ஸ் ஆன் டெம்பிள்ஸ் ரெப்புடேஷன். நீங்கள் தர்மஸ்தலாவில் வந்து சர்ச் பண்ணுறது நீங்கள் வந்து எங்கள் மரியாதையை நீங்கள் சீர்குலைக்கிறீங்க.
புனித தலைமையை வந்து கெடுக்குறீங்க.
சொன்னது யார்?
ம், ம்.
பிஜேபியுடைய ரைட் விங் தான், இந்துத்துவ ரைட் விங் தானே அவங்க. அப்போ இப்படியெல்லாம் சொல்லும்போது அப்போ அவர் என்ன செய்வாங்க?
ம்.
காங்கிரஸ் கவர்மெண்ட்டு அங்கே அரசியல்வாதி என்ன செய்வாங்க?
ம், ம்.
எஸ்ஐடி சொல்கிறது பண்ணுங்கப்பா, பிரைமரி இன்வெஸ்டிங் அத்தாரிட்டி இருக்குது, அவங்க என்ன சொல்லுவா பண்ணி, அவன் என்ன பண்ணிட்டான், அவங்க நெருக்கடி. அப்படிப்பட்ட எந்த எலும்பு கூட இருக்கவே இல்லை, இவன் மனநோயாளின்னு தான்.
இப்போ இல்ல குறிப்பா சில நாட்களுக்கு முன்னாக இன்னொரு செய்தியும் வந்துட்டு இருந்துச்சு. அந்த செய்தியை வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சி வெளியிட்ட போது கடுமையான ஒரு கொந்தளிப்பு வந்துச்சு. அந்த ஒரு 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 ஊடகம், ஒரு முன்னணி நிறுவனம் இந்த செய்தியை வெளியிடலாமா அப்படின்னு சொல்லி சென்னை சார்ந்த ஒரு சில குழு, ஒரு ஒரு 3 பேர் கொண்ட குழு வந்து அவரை சந்தித்ததாகவும், அவரிடம் வந்து இந்த மாதிரி செட்டிங் பண்ணி நீ வந்து இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொன்னதாகவும், அவர் அதன் பெயரில் அவர் வந்து இந்த மாதிரி தன்னுடைய இந்த புகாரையும் எலும்புக்கூடையும் சமர்ப்பித்து இந்த மாதிரி அந்த இடங்கள் எல்லாம் அவர் வந்து காண்பித்ததாகவும் தகவல்கள். இப்பொழுது அது சொன்னபடியே இப்போ வந்து அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அப்போதே கைது செய்யப்பட்டு விட்டார், அப்போதே பிறல் சாட்சியாக ஆக்கப்பட்டு விட்டார் என்ற செய்தி சில தினங்களுக்கு முன்னதாக வந்தது. இப்போது கைது அது சொன்ன மாதிரியே இப்போ ஆயிருக்கு, அந்த கைதும் ஆயிருக்கு. சென்னையையும் தொடர்புபடுத்தி பேசுறாங்க. குறிப்பாக இங்கு எம்பியாக இருக்கக்கூடிய முன்பு அங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருந்த திரு சசிகாந்த் செந்தில் அவர்களுடைய பெயர் இந்த விவகாரத்தில் அடிபடக்கூடிய காட்சிகளை நம்மால பார்க்க முடிகிறது. ஏன் இந்த விவகாரத்தில் அவர் வருகிறார் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள்?
அதான் சசிகாந்த் செந்திலை பொறுத்தவரையில் அவர் வந்து காங்கிரஸில் ஐடி விங்கில் பயங்கரமாக செயல்பட்டு இருக்கிறாரு. ஒரு எம்பிங்கிற வேலையை தாண்டி காங்கிரஸை வந்து வலிமைப்படுத்தக்கூடிய வேலையை செய்கிறார். அங்கே டிகே சிவகுமாருக்கு வந்து வெற்றிக்கான அனைத்து வேறுபாடுகளையும் பண்ணி அனைத்து அந்த அவருடைய ஐஏஎஸ் உடைய அந்த கேடர் ஆட்களுடைய பேட்சை கொண்டு போய் நிறைய ஒர்க் பண்ணார். அந்த அடிப்படையில் கர்நாடகாவுடைய எடியூரப்பா குரூப்புக்கும் அங்கே இருக்கக்கூடிய பாஜகவினருக்கும் வந்து சசிகலா செந்தில் பார்த்தா எரிகிறது. அதை தாண்டி இப்போ சொல்கிறேன், அதை தாண்டி அவர் பிறல் சாட்சியான பிறகு என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க வந்து அவர் டெஸ்ட்லேயே வந்து பாலிகிராஃபி டெஸ்ட்லேயே ஃபெயில் ஆகிட்டு அவருடைய எல்லாமே கான்ட்ரடிக்ஷனாக இருக்குது. சம்மந்தப்பட்ட அந்த சின்னையா, இந்த சின்னையாவுடைய மேட்டரில் இவர் ஹேபிச்சுவல் லயர், அவர் வந்து பொய் சொல்லக்கூடியவர், பர்சனல் டிஸ்பியூட் இல்லாதவர்.
ஓ, தொடர்ந்து பொய் சொல்லக்கூடியவர்,
இது யார் சொல்கிறான்னா அந்த மக்களும், அந்த கிராம மக்களும் அவர் எக்ஸ் ஒய்ஃபும், அவர் ஒய்ஃபுக்கு டிவோர்ஸ் ஆகிட்டு அவரும் சொல்கிறாங்க, அவர் வந்து ஃபால்ஸ் டெஸ்டிமனி பண்ணக்கூடியவர் என்று ஒய்ஃபை கையில் எடுத்து சொல்கிறாங்க.
ம் ம் ம்
சசிகாந்த் செந்தில மட்டும் அவங்க அட்டாக் பண்ணலை, அவர் சின்னையாவுடைய ஒய்ஃபை கூட்டு வச்சுக்கிட்டு பேசுகிறாங்க. சின்னையாவுடைய அவங்க கிராம மக்கள் ஒரு 10 பேரை கூட்டு வந்து இவன் பொய்யன், இவன் லூசு, மெண்டலு இப்படிலாம் பேச வைத்திருக்கிறார்கள். நாம் என்ன செய்யணும், மெண்டலா இல்லையா? அவர் இப்போ முன்னாடி சின்னையா வந்து போலீஸ்காரனுக்கு நண்பராக இருந்தார். 10 நாள் கஸ்டடி வாங்கின பிறகு மெண்டல் ஆகிட்டார். அப்போ மெண்டல் முன்னாடியே தெரியலையா உங்களுக்கு? சசிகாந்த் செந்தில் தானே உங்களுக்கு பிரச்சனை. இப்போ சசிகாந்த் செந்தில் மெண்டல் இல்லை தானே, அவரை விசாரிங்க.
ம் ம்
சசிகாந்த் செந்தில் நல்ல மனுஷன் தானே, அவர் எம்பி தானே, அவர் முன்னாள் ஐஏஎஸ் தானே, அவரை விசாரிக்கலாம் தானே, அவரும் தூண்டி விடுறாரு, விசாரிச்சிருங்கிறேன்.
ம் ம் ம்
பார்ட்டியை சேர்த்துடணும் சசிகாந்த் செந்தில. திரு சசிகாந்த் செந்தில் அவர்களை அவருக்கு சந்தேகம் இருக்குமே ஆனால் பிஜேபி என்ன செய்யட்டும், அவங்க தேர்ட் பார்ட்டி இம்ப்ளீட் ஆகி தர்மஸ்தலா வழக்கில் எங்களுக்கு சசிகாந்த் செந்தில் மீது எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது, எங்களை வந்து ஒரு பார்ட்டியாக சேருங்க, கோர்ட்டில் வந்து மவுண்ட் கட்டுங்க, அவரை விசாரிங்க, கூப்பிட்டு ரெடியாக இருக்கிறாரு.
ம்
அவர் அழகாக சொல்லிட்டாரு, தர்மஸ்தலாக்கு எனக்கு என்னங்க சம்பந்தம், போலீஸ் விசாரணை இருக்கிறது, ஏன் தலையை உருட்டுறாங்க, எங்கள் காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்குது, தர்மஸ்தலால வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்குது, அறிக்கையை சப்மிட் பண்ணியிருக்காங்க, காங்கிரஸில் இருக்கக்கூடிய சில ஆட்களே போலீஸ்க்கு இன்புட் கொடுத்துருக்காங்க விசாரிங்கன்னு, அந்த அடிப்படையில் நான் தான் செஞ்சேன்னு சொல்கிறாங்க. நான் தாராளமாக போலீஸ் விசாரின்னு சொல்லிட்டாரு அவரு. ஏன் வந்து புலி வருது புலி வருது புலி வருதுன்னு சொல்லி பயம் காட்டணும்? இப்போ பிறல் சாட்சியாக வந்து அந்த ஃபால்ஸ் அலிகேஷன் சொல்லி அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கல்ல.
ம்.
நம்ம என்ன கேட்குறோம்னா, சின்னையா மட்டும்தான் வந்து உங்களுக்கு சாட்சியா இருக்குதா? அவர் கொன்று பலர் வந்தாங்கல்ல, அவங்க ஏன் விசாரிக்கல?
பலரும் நான் புதைத்ததை பார்த்திருக்கணும், 7 பேர் வந்து அந்த வந்திருக்காங்க. ம்.
என்னுடைய மகளை கொன்று புதைத்து விட்டார்கள்னு சொல்லி ஒரு 50 60 வயது ஒப்பு கொண்டுதான் சொல்றாங்க.
இல்ல, உண்மையா ஒப்பு கொண்டு விட்டாரா இவரு? நான்
என்ன யாருக்கு தெரியும்?
வந்து இந்த மாதிரி நான் நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டேன், அதனால் தான் இந்த புகாரை நான் தந்தேன், நான் வந்து பொய் சொல்லிவிட்டேன் என்று அவர் வந்து ஒப்புதல் வாக்குமூலம் ஓப்பனா கொடுத்துட்டாரா?
அப்படிலாம் கொடுக்கல அவர். அப்படி ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க, பிறல் சாட்சின்னு சொல்றாங்க.
ம்
அவர் ஆரம்பத்தில் சொன்னதான் இப்பவும் சொல்றாரு.
ம் ம் ஏன்னா சார், அவர் வந்து ஒரு மனநோயாளி, அவர் வந்து ஒரு பொய்யர் அப்படின்ற மாதிரி ஒரு சித்தரிப்புலாம் செய்யறாங்க. ஆனா ஒவ்வொரு ஊடகத்திற்கும் அவர் முன்னணி நிறுவனத்திற்கும் வந்து பேட்டிகளை கொடுத்ததை நம்மளால பார்க்க முடியுது. அப்படி ஒரு தெளிவாக பேட்டி கொடுத்தவர், அவ்வளவு ஆன் கேமரால கூட எந்த தடுமாற்றமும் இல்லாம அவ்வளவு தெளிவா கொடுத்தவர் அதுக்கப்புறம் இப்போ மென்டல், அப்புறம் எப்படிலாம்?
மெண்டல்ட்டாங்க. ஏன்னா ரெண்டு அந்த தர்மஸ்தலா வைத்து பிஜேபி வந்து அங்கே பொலிட்டிக்கலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
அதே மாதிரி காங்கிரஸும் பண்ணும்ல. இப்போ பாலிடிக்ஸ் கையில் போய்விட்டது. இப்போ உதாரணமாக பாருங்க, அப்படி போராட்டம் அதுவும் அந்த மாதிரி போய்விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபி நல்லா பார்த்து பார்த்து தான் படிச்சுட்டு இருக்கேன்.
ஓ! இது வந்து நீதிக்காக வந்து வழக்கு நடக்கல. ஓ!
லைவ் அப்டேட் ஓடிட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
கர்நாடகா கவர்மெண்ட் லைவ் அப்டேட்டை பார்த்து சொல்லிட்டு இருக்கிறேன். தர்ம ரக்ஷண யாத்ரா அப்படின்னு தொடர்ந்துருக்காங்க. யாரு? பிஜேபி. காங்கிரஸ் தரப்புல வந்து தர்மஸ்தலா சலோ யாத்ரா. இது எப்படி இருக்கு?
<laughs> போட்டிக்கு போட்டி.
இந்த மாதிரி இருக்கிறது.
ம், ம்.
என்ன செய்யணும்னா அங்கே ஆளக்கூடிய அதே மாதிரி சுஜாதா பட்டுன்னு ஒரு பெண்மணி வந்தாங்க.
ம்.
அவங்களுடைய மேட்ரு, அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் முக்கியமான ஸ்டேட்மெண்ட். சுஜாதா பட் என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க என்ன கிளைம் பண்ணாங்கன்னா, her missing daughter have since been retracted amid questions over her safety. என்னுடைய மகள் வந்து தர்மஸ்தலால வந்து காணாமல் போய்விட்டார். அவருடைய மரணத்தில் அவருடைய காணாமல் போனதில் நான் சந்தேகப்பட்டு தான் நான் பெட்டிஷன் கொடுத்துருக்கேன், ஏன் விசாரிக்கலாம் கேட்குறாங்கல்ல. அப்போ அவங்களும் அவன் சுஜாதா பட்டும் வந்து மெண்டலா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா சின்னையாவுடைய எக்ஸ் ஒய்ஃப் வந்து என்ன செய்கிறாங்க, ஹேபிச்சுவல் லயர்னு சொல்கிறாங்கல்ல, வளமையாக பொய் சொல்லக்கூடியன்னு சொல்கிறாங்கல்ல. எத்தனை வருஷமாக பொய் சொல்லக்கூடியவர்?
ம், ம்.
16 வருஷமாக பொய் சொல்லக்கூடியவரா? அல்ல இப்போ பொய் சொல்லக்கூடியவரா? 16 வருஷம் பொய் சொல்லக்கூடியவராக இருந்தான்னா நீ எப்படி வாழ்ந்த அவரோட?
ம், ம்.
புரியுதா? அப்போ அதெல்லாம் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. அது மாதிரி பிரமோத் முத்தலிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள், அவர் என்ன செய்கிறாருன்னா, டெம்பிளுடைய ரிலீஜியஸ் இதை பற்றி பேசின உடனேயே அவர் வந்து அங்கே கூட்டத்தை கூட்டிடுறாரு. கூட்டி தர்மஸ்தலா பற்றி எவனாவது பேசுனீங்கன்னு வைங்க, இது எங்களுடைய கோயில் நிர்வாகம் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்றாங்க, அங்கே பிரச்சனையை ஒன்று பண்ணாங்க. அவர் ஏன் தடுக்கிறாரு? உள்ளே போகக்கூடிய அந்த இன்வெஸ்டிகேஷன் டீமாக இருக்கட்டும், அது மாதிரி பத்திரிக்கை அவர் ஏன் தடுக்கிறார்? அவர் யார்? அவர் ஒரு கட்சியுடைய அமைப்பு, இந்துத்துவ அமைப்புடைய தலைவருங்க. அவருக்கும் இந்த கேஸுக்கு என்ன மேட்ரு? இதுதான் கொஸ்டின். டாக்டர் சிவகுமார், DK Sivakumar அவர் என்ன சொல்றாரு, இன்வெஸ்டிகேஷன் ரிமைன், அது டிரான்ஸ்பரண்டாக இருக்கிறது, முழுவதுமாக நாங்கள் சொல்லுவோன்ற அடிப்படையில் அவங்க வந்து சொல்கிறாங்க. இப்படி முன்னுக்கு பின் முரணா தகவல் வர இடத்துல நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, ஏதோ சம்திங் ராங், ஏதோ நடந்திருக்கிறது, பெரிய இடத்து கைகளை வந்து ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
ம், ம்.
இப்பவும் சொல்கிறோம், தர்மஸ்தலாவுடைய கோயில் நிர்வாகத்துக்கோ அந்த ஆர்கனைசேஷனுக்கு எதுவும் நம்ம ஆள் கிடையாது. ஒரு சம்பவம் இப்படி நடக்கும் பட்சத்தில் இருக்கக்கூடிய ஆளக்கூடிய அரசுக்கும் அங்கே காவல்துறைக்கும் இருக்கக்கூடிய நம்முடைய போலீஸ் அவங்க வந்து சட்ட ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கு. அவங்க அந்த இடத்துல கை எடுக்கும்போது நீதிமன்றங்கள் உள்ளே வரும்போது அதே அரசியல்வாதிகள் ஒரு மதச்சாயம் பூசி எங்கள் கோயில், சரி இதே ஒரு பள்ளிவாசல் இருந்தால் வந்து எப்படி என்ன வருவாங்களா அதுவங்கெல்லாம்?
பள்ளிவாசல் இருந்தாலும் குற்றம், ஒரு மசூதியில் இருந்தாலும் குற்றம், சர்ச்சில் இருந்தாலும் குற்றம், கோயில் இருந்தாலும் அப்படிதான் நான் பார்க்கணும். குற்றம் எங்கே நடந்தாலும் குற்றம் குற்றம் தானேங்க. அதே நான் வந்து ஒரு ஒரு மத வழிபாட்டு தலம் ஏன் அந்த லேபிள் பண்ணணும்? அவர் சொல்கிறாரு, ஒரு இப்படி ஒரு ஆள் போய் சொல்லுவானா? 400க்கு மேற்பட்ட இதில் வந்து இந்த வயசு புள்ளிலாம் வரும், வெறும் ஒட்டு துணி இல்லாமல் இருக்கும், என்னன்னு நான் கேட்பேன்.
ம். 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 ம்.
இப்படி கற்பனை வந்து பேச முடியுமா? நான் எதுக்குன்னு கேட்பேன். அவங்களே நாங்கள் சாந்திக்காக நம்ம என்ன செய்வோம், அனுப்பி வைக்கிறோம் பரலோகத்துக்கு.
ம். ம். ம்.
இவர் கண்ணியம்.
இல்ல, ஆன்டி ஹிந்துஸ் தான் வந்து இந்த மாதிரி வேணும்ட்டே திட்டமிட்டே கோவிலினுடைய ஒரு புனித தன்மையை வந்து ஒரு கெடுக்கணுங்கிற விதத்துல வந்து இப்படி கூட செஞ்சிருக்கலாம் இல்லையா? அந்த கோணத்திலும் நம்ம விசாரணை பார்க்கணும்ல.
இந்த சின்னையா வந்து யார், கிறிஸ்தவரா இஸ்லாமியரா? இந்த ஆலியா வந்து பட்டுன்னு வந்து ஒரு பொம்பளை வந்தாங்களா, 7 பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா, அவங்கெல்லாம் வந்து எந்த, அவங்கெல்லாம் இஸ்லாமியரா அவர் கிறிஸ்தவரா?
ம். ம்.
இதை இந்த சாயம் பூசாங்கி நம்ம சொல்கிறோம்.
ம்.
சரி, ஆன்டி ஹிந்துன்னு எடுத்துக்கிறோமா இதை? ஒரு இந்து மதத்தில் இல்லாதவர் ஒரு ஆள் சொல்றாரு தர்மஸ்தலால வந்து பிரச்சனை நடக்குது. நம்ம அப்படி இந்துவா முஸ்லீமா கிறிஸ்தவனா பார்க்கறது இல்லை, சொல்ற ஆள் யாருன்னு பார்க்கக்கூடாது.
ம்.
சொல்ற விஷயம் என்ன, உண்மையா பொய்யா தானே பார்க்கணும்.
ம். ம். ம்.
எத்தனையோ விஷயங்களை வந்துட்டு எச் ராஜா சொல்லலையா? எச் ராஜா சிக்கந்தர் மலையை பற்றி பேசலையா? சிக்கந்தருக்கும் மதுரை மலைக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கலையா? சிக்கந்தர் ஏன் அங்கே வந்தான்னு கேட்கலையா? அப்போ எச் ராஜா நம்ம கோவம் போட்டோம், என்னையா ரெக்கார்டு தாங்கன்னு தான் கேட்டோம். அது மாதிரி எந்த மதம்னு பார்க்க தேவை, இந்தியராக இருந்தால் போதும். ஒரு குற்றச்செயல் நடக்குது, இது தப்பு நடக்குதுன்னு சொன்னால் அவன் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் எவிடன்ஸ் இருக்கான்னு தான் நீதிமன்றம் பார்க்குமே தவிர இல்லை. ஆனால் தர்மஸ்தலா விஷயத்தில் எந்த இஸ்லாமியரும் வந்து என்ன செய்யலை, கம்ப்ளைண்ட் பண்ணலை. எந்த கிறிஸ்தவரும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலை. கம்ப்ளைண்ட் பண்ண ஆட்கள் எல்லாம், புகார் அளித்த ஆட்கள் எல்லாம் இந்து மதத்தை சார்ந்த அளித்தார்கள். அப்ப தர்மஸ்தலா வந்து நிர்வாகம் வெளிப்படையாக வெளியே வரட்டும். வெளியே வந்து அத்தனை பத்திரிகையாளரையும் கூப்பிட்டு எங்க மடியில கனம் இல்லை வாங்கன்னு அழைக்கட்டும்.
இப்போ இந்த வழக்கு இப்போ நீங்க சொல்றது பார்க்கும்பொழுது இது நீதியை நோக்கி நகரவில்லை. இப்பொழுது இது அரசியல் மயமாக்கி விட்டது. இந்த வழக்கு முழுக்க முழுக்க ஒரு பிறல் சாட்சியாக ஆனதாக இருக்கட்டும். இது வந்து ஏற்கனவே இந்த புதைத்ததை பார்த்தவர்களும் இருக்கிறார்கள், பல சாட்சிகள் இருக்கிறார்கள், இவர் மட்டும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க மேற்கோள் காட்டியிருந்தீங்க. இப்போ அந்த வழக்கினுடைய அடுத்த கட்டமாக என்னவாக போகும்? இது அப்படியே நீர்த்து போக செய்து விடுவார்களா? என்னவாகும்? நிறைவான கருத்து.
இல்லை, ஆக்சுவலாக என்னை பொறுத்தவரையில் உச்ச நீதிமன்றம் இதை தலையிட வேண்டும். இது ஏதோ ஒரு ஒரு சின்ன ஒரு டிஸ்ட்ரிக்டுக்குள்ள மேட்ரு, தர்மஸ்தலா கோயில் இது அப்படின்னு பார்க்காமல் அங்கே ஒருத்தருடைய ஸ்டேட்மெண்ட் இப்படி இருக்குது, அந்த ஸ்டேட்மெண்ட் அவர் மெண்டலாகவே இருக்கட்டும், பிரச்சனை இல்லை.
ம்.
இந்த கேஸை உடனே அவர் வாபஸ் வாங்கட்டும், அது மேட்ரு இல்லை. தர்மஸ்தலாவுடைய கண்ணியத்தை பாதுகாக்க, அது ஒரு வழிபாட்டுத்தலம். தர்மஸ்தலாவுக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து போகக்கூடிய இடம். தர்மஸ்தலாங்கிற புனிதத்துவம் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும் சொன்னால் தர்மஸ்தலா நிர்வாகம் புனிதமான நிர்வாகம், தர்மஸ்தலா கோயிலுடைய அறங்காவலர்கள் புனிதமானவர்கள். அங்கே எந்த குற்றச்செயலும் நடைபெறவில்லை, இவங்க சொல்ற மாதிரி எந்த கொலையும் நடைபெறவில்லை. அங்கே வந்து சென்ற பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக தான் இருந்திருக்கிறாங்க, யார் அங்கே மிஸ்ஸிங் ஆகலை அப்படிங்கிறத உறுதிப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் உச்ச நீதிமன்றக்கும் ஒன்றிய அரசுக்கும் இருக்கிறது. அது நடைபெறாத வரைக்கும் இது போன்ற ரூமர்ஸை அல்லது செய்திகள், அது இந்த மாதிரியான ஊடக பேட்டிகள், இது போன்ற விஷயங்களை இதை வந்து தவிர்க்க முடியாது, தவிர்க்கவும் முடியாது. அதை நோக்கி நகர வேண்டும். இந்த கேஸ் எப்படி போனாலும் ஒரு தரப்பு கண்டிப்பாக உச்ச நீதிமன்றத்துக்கு செல்லத்தான் போகுது.
ம், ம்.
தர்மஸ்தலாவுக்கு எதிர்கோஷ்டி, தர்மஸ்தலா ஆதரவு கோஷ்டி, ரெண்டு கோஷ்டியாக இருக்கிறாங்க. அங்கே ரெண்டு அரசியல் பிரிவாக இருக்கிறாங்க. எந்த பிரிவும் கண்டிப்பாக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் செல்லத்தான் போகுது மேல்முறையீடுக்கு. அதுவரை காத்தில்லாமல் உச்ச நீதிமன்றமே சூமோட்டாவாக இந்த வழக்கை விசாரித்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல இந்த தர்மஸ்தலாவுடைய இந்த லேட்டஸ்ட் அப்டேட் சம்பந்தமாக நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.